Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது நம்ம பார்க்க போகிறது வாழை மீன். இந்த வாழை மீன் மேலே வந்து ரொம்ப பளபளன்னு அந்த இது இருக்கும். அதெல்லாம் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு இந்த கலரில் வரணும் நமக்கு. ஏன்னா அது ஸ்டமக் பெயின்லாம் வரும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எப்படி வறுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வாழை மீனை பொறுத்த வரைக்கும் இது டேஸ்ட்டு வந்து இப்போ வேறு மாதிரி தான் இருக்கும். நம்ம மற்ற மீன் வந்து செய்கிற டேஸ்ட்டை விட இது கொஞ்சம் கூடுதல் சுவை இருக்கும். ஆமாம், இதை பாருங்கள், நடுவில் இருக்கிற அந்த குடல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போது இதில் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம வச்சிடலாம். இப்போ இது வறுக்கிறது வந்து இது குழம்புக்கும் நல்லாயிருக்கும், நம்ம வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம மீன் எப்படி எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மசாலாவும் சேர்க்க போகிறோம். இப்போ இதிலே தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீன் வாஷ் பண்ணதுனால நமக்கு தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றிட்டா மசாலாவில் ஒட்ட மசாலா ஒட்டாது. அதனால் இதிலே நம்ம அந்த ஈரத்திலே பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மசாலா இப்போ நல்லா தடவி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம்தான் எடுத்து வறுக்க போகிறோம். நம்ம வந்து வறுக்கிற ஃபேனில் இல்லை தோசைக்கல் நம்ம எதில் செய்கிறோமோ ஃபஸ்ட்டு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போது இந்த மீன் வந்து நம்ம செய்ய சொல்ல அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் இது. ஏன்னு கேட்டால் வாழை மீன் அது இது முள்ளெல்லாம் ரொம்ப இருக்காது, ஒரே முள் தான் இதுவும். ஆமாம், ஏன்னு கேட்டால் எல்லாம் கடல் மீனுனாலே முள் கம்மியாக தான் இருக்கும். இந்த மீன் வந்து செய்ய சொல்ல இதனுடைய மற்ற மீனை விட இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் வாசனை. இப்போ இதை நம்ம மீடியமில் வச்சு தான், ஆனால் கொஞ்சம் நேரம் இது டக்கு டக்குன்னு நம்ம எடுத்துட முடியாது, கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் மீடியமில் வச்சு நம்ம இதை என்ன கலரில் நம்ம வறுத்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். திருப்பி திருப்பி விடணும், அப்போ தான் நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், இப்போ திருப்பி திருப்பி நம்ம விட்ட பிறகு இந்த கலரில் நமக்கு அழகாக வறுபட்டுடுது. இந்த கலரில் தான் இருக்கணும், நம்ம முன்னாடியே எடுத்துடவும் கூடாது. இப்போது சூப்பரான வாளை மீன் வறுவல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.